உங்களோட குழந்தைகள் எப்பவுமே உங்கள் பக்கத்துல இருக்க முடியாது. ஆனா உங்க உடம்பு நிச்சயம் உங்களுக்காக இருக்க முடியும். பெண் குழந்தையா இருந்தா அவ புகுந்த வீட்டுக்கு போக வேண்டியிருக்கும். ஆண் மகனா இருந்தா வேலை சம்பந்தமாக வெளி ஊர்ல இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால கடைசி காலத்துல இவங்க எல்லாம் நம்ம கூட இல்லையே என்கின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு அவங்க குடும்பம் இருக்கு, அதை பார்த்துக்கணும். அதே நேரத்துல நம்முடைய உடம்ப நாம பிட்ட வச்சுக்கணும். அவர்களுடைய உதவி நமக்கு அதிகமா தேவைப்படாது. வாங்க நம்ம எப்படி பிட்டா இருக்கணும்னு பார்க்கலாம். 60 வயதுக்கு பிறகு யாரோட உதவியும் இல்லாம சுயமாக வாழணும்னா இந்த சின்ன ஒரு எக்ஸர்சைஸ், இந்த மாதிரி சில உணவு பழக்கங்கள் நாளையே மாறும். வயசான பிறகு முதுகுத்தண்டு, மூட்டு வலி, சத்துக்குறைவு எல்லாமே வந்துவிடும். ஆனா இதை தடுக்க 5 நிமிட சிம்பிள் பயிற்சி போதும்னு நம்முடைய நாட்டு மருந்து தாத்தா சொல்றாங்க. எளிய உடற்பயிற்சி தினமும் 5 நிமிடம்தான். நம்ம வீட்டுல இருக்கிற குச்சி சாமி கட்டில் இருக்கிற குச்சி, அத பிடிச்சுக்கின்னு ஒரு 10 தடவை உட்கார்ந்து எழுந்துக்கணும். மூட்டுக்கு ரத்த ஓட்டம் பெறும். தரையில் படுத்து கிடக்க வேண்டாம். சுவருக்கு எதிரா நின்னு கைய ரெண்டு பக்கமும் நீட்டி சுவர் மேல வெச்சி மெதுவா நம்ம உடம்ப சுவரை பார்த்த மாதிரி முன்னும் பின்னும் நவுத்தணும். இது ஒரு 10 தடவை செய்யணும். தோள்களுக்கு, மார்புக்கு நல்ல சக்தியை கொடுக்கும். முடிஞ்சா வீட்டு மொட்டை மாடியில ஒரு 10 நிமிடம் முதல் 20 நிமிடம் வரை நடைப்பயிற்சி செஞ்சுக்கணும். நாள் முழுக்க கம்ப்யூட்டர் மேல கண்ணு போன் விடாம பார்த்து இருக்கிறோம். நாளைக்கு கரும்பு போல நடக்கணும்னா தினமும் 10 நிமிடம் இந்த பயிற்சிகளை செய்யுங்க. உடற்பயிற்சி செஞ்சா மட்டும் பத்தாது, நம்ம உடம்பு தெம்பா இருக்கிறதுக்கு சில உணவுகளை சாப்பிடணும். உணவுல ஒரு மாற்றம் ஒரே மாதத்தில் வாழ்க்கைய மாத்தலாம். நம்ம வயசான உடம்புக்கு உடனடி சக்தி வேண்டாம். மெதுவா செரிமானம் ஆகுற நல்ல சக்தியான உணவுதான் தேவை. காலை வெறும் வயிற்றில் 1 சிட்டிகை சுக்குப் பொடி, நல்ல ஜீரண சக்தி கிடைக்கும். பொதுவா வயதானவர்களுக்கு ஜீரணமாகலேனாதான் அதிகமான பிரச்சனை வரும். மூட்டு வலிக்கும் இந்த சுக்கு பொடி ஒரு தீர்வாயிருக்கும். இரத்த ஓட்டம் சீராக இருக்க இதுக்கு மேல மருந்து வேணாம். தினமும் இரவுல இட்லி, பகல்ல சாதம் சேர்த்துக்கலாம். அசைவம் செரிமானமாக நீண்ட நேரம் எடுத்துக் கொள்றதுனால வெறும் முருங்கைக்காய் சூப், கீரை சூப், சாம்பார் மட்டும் போதும். அசைவம் இல்லாமலேயே புரதம், இரும்புச்சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி இதுல கிடைக்குது. வயது ஆகிறது, ஆனா உடம்பை விட்டு கொடுக்க கூடாது. ஏன் தெரியுமா? நீங்களே உங்க வாழ்க்கைய காப்பாத்த முடியும். 60 வயதுக்கு பிறகு எதுவும் தள்ளிப் போகவில்லை. தினமும் 5 நிமிட எக்ஸர்சைஸ், 5 சின்ன உணவு பழக்கங்கள். நீங்களே உங்கள் வாழ்க்கையின் சூப்பர் ஹீரோ.